கிட்டத்தட்ட பதினைந்து வருட காலமாக எழுத்துத்துறையில் பயணிக்கக்கூடிய ஒருத்தர், புனைகதை எழுத்தாளர், நாவலாசிரியர், கவிதாயினி அப்படின்னு சொல்லி அவங்களை வந்து சொல்லலாம். ஏன்னு சொன்னா நிறைய கவிதைகளை எல்லாம் எழுதக்கூடியவங்க. எனவே எழுத்தாளர் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கௌரவம் வந்து காணப்படுகிறது. அவர் யாரு அப்படின்னு சொன்னா சன்ஃபரா ஃபர்ஹாத் ரஹ்மான். அவர் கூட தான் இன்றைய நாளில் நாங்க நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள போகின்றோம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நன்றாக இருக்கிறேன்.
ஓகே, பதினைஞ்சு வருஷமாக வந்து எழுத்து துறையில வந்து நீங்க பயணிக்கிறீங்க. நிறைய விஷயங்களை வந்து கடந்து வந்திருப்பீங்க. உங்களுடைய உங்களுடைய எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் ஏதோ ஒரு செய்தியை வந்து மக்கள் மத்தியில, வாசகர்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும் என்ற ஒரு முனைப்போட பதினஞ்சு வருஷமா நீங்க பயணிக்கிறீங்க. இந்த பதினஞ்சு வருஷம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
பதினஞ்சு வருஷங்கள்ங்கிறது பதினஞ்சு யுகங்கள் போல இருக்குது எனக்கு. எழுத்துத்துறைங்கிறது எல்லாருமே சாதாரணமா இப்ப எழுதுறது தான். ஆனா அதை வெளி உலகத்துக்கு கொண்டு வர்றதுங்கிறது தான் இப்ப மிகப்பெரிய சவாலா இருந்து வருது. இப்ப இலைமறை காயாக நிறைய பேர் வந்து எழுதி கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனா எல்லாருமே வந்து ஒரு அடையாளமா ஒரு இடத்துக்கு வர்றதுங்கிறது இங்க வந்து சாத்தியமானது ஒன்று இல்லை. அந்த வகையில இந்த இடத்துக்கு ஒரு எழுத்தாளர் என்ற வகையில நான் அறிமுகமாகிறது நினைச்சு சந்தோஷப்படுறேன்.
சன்ஃபரா ஃபர்ஹாத் ரஹ்மான் அப்படின்ற ஒரு அடையாளம், ஒரு பெயர் உங்களுக்கு எழுத்துத்துறையில வந்து நீங்க பயணிச்சதுக்கு அப்புறமாக வந்து கிடைச்சிருக்கு. அதுக்கு முன்பதாக எனக்கு தெரிந்து நீங்க ஒரு வெகுஜன ஊடகத்துக்கு முன்னாடி வர்றது இதுதான் முதல் தடவை. எனவே சில வேளைகளில் உங்களுடைய புத்தகங்களையும் உங்களுடைய எழுத்துக்களையும் நிறைய பேர் வந்து படிச்சிருக்கலாம். எனவே இது இவங்க தான் எழுதினாங்களா அல்லது இவங்களுடைய எழுத்து தானா, இந்த எழுத்துக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடியவங்க நிறைய பேர் வந்து இருப்பாங்க. சில வேளை அவங்க உங்களுடைய வாசகர்களாக கூட இருக்கலாம். எனவே அப்படிப்பட்டவங்களுக்கு உங்களை பற்றி தானே ஒரு அறிமுகம் தேவைப்படுது. நீங்க யாரு, எங்க பிறந்தீங்க, என்ன செய்தீங்க, இந்த எழுத்துத்துறை கூட எப்படி வந்தீங்க, உங்களுடைய பின்புலம் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தெரிந்து கொள்ள ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு உங்களை பற்றி தானே ஒரு அறிமுகம்.
நான் வந்து கிழக்கு மாகாணத்துல அக்கரைப்பற்றுங்கிற ஊர்ல பிறந்த நான். அங்கதான் படிச்சேன். தென்கிழக்கு பல்கலைக்கழகத்துல வந்து இளமானி கற்கையை வந்து படிச்சு முடிச்சிருந்தேன். அதே நேரம் வந்து இப்ப வரைக்கும் முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தராக அக்கரைப்பற்று மாநகர சபையில வந்து நான் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன். எழுத்துத்துறை என்று சொல்றது நான் சிறு வயது முதலே எழுதுவேன், போட்டி நிகழ்ச்சிகள் எல்லாம் பங்கு பற்றுவேன். ஆனா அந்த பென் டு பிரிண்ட்னு சொல்லுவாங்க தானே, எழுத்துனதை வந்து ஒரு புத்தகமா வெளியிடுற விஷயங்கள் வந்து இப்ப சிறு சிறிய காலமாக தான் வந்து இந்த விஷயங்களை வந்து என்னுடைய ஈடுபாடு வந்து அமைஞ்சு கொண்டிருக்குது.
நிறைய விஷயங்களை வந்து சாதிக்கணும் அல்லது ஒரு எழுத்துக்களை புத்தகமாக வடிவமைக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வமும் தேடலும் உங்கள் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிறது. நீங்க சொல்லும் போதே வந்து எனக்கு புலப்படக்கூடியதாக இருக்கு. கிட்டத்தட்ட நீங்க எத்தனை ஆண்டு இந்த எழுத்துத்துறைக்குள்ள வந்தீங்க? எழுதணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் உங்களுக்குள்ள எப்படி வந்துச்சு?
எழுதணும் அப்படின்ற ஆர்வம் உங்களுக்குள்ள வர்றதுக்கு என்ன விஷயம் வந்து காரணமா இருந்தது? ஏதோ ஒரு சம்பவம் உங்களை நான் வந்து எழுதினா என்ன, என்னுடைய மனசுல படுறது அல்லது நான் பார்க்குற விஷயங்கள் இந்த சமூகத்துக்கு வந்து சொல்ல வருகின்ற விஷயங்களை வந்து என்னுடைய எழுத்துக்கள் மூலமாக நான் கொடுத்தா என்ன அப்படின்ற ஒரு சிந்தனை உங்களுக்குள்ள எந்த டைம்ல உருவாச்சு, அது எதனால் வந்துச்சு?
உண்மையாக சொல்லணும்னா எழுத்தாளருங்கிறது உண்மையிலே ஒரு வாசிப்பாளன். வாசிக்க வாசிக்கத்தான் உண்மையா அவனுக்கு எழுதணும்னு சொல்லி ஒரு ஆர்வம் ஒன்று பிறக்கும். அந்த வகையில வந்து நான் பாடசாலையில் இருக்கிற நூலகங்களை வந்து நன் நன்றாகவே பயன்படுத்தி கொண்டேன். எல்லா புத்தகங்களையும் வாசிப்பேன், எல்லா பத்திரிகைகளையும் வாசிப்பேன். அந்த பத்திரிகையில ஆற விஷயங்களை நாங்களும் எழுதணும். இந்த விஷயங்களை போல சில தெரியாத விஷயங்கள் அல்லது ஒரு புதுமையான விஷயங்களை வந்து மக்கள் வந்து பார்க்கணும், அதுவும் என்னூடாக பார்க்கணுங்கிற விஷயத்துல வந்து அந்த நேரமே நான் வந்து ஆர்வமாக இருந்தேன். ஆனா அதை எப்படி வெளியே கொண்டு வரதுங்கிற விஷயம் எனக்கு அந்த நேரம் தெரியல. எழுதி இருப்போம், எழுதி வைப்போம், எப்போதாச்சும் ஒரு நேரம் வர நேரம் இதை நாங்க வந்து மக்களுக்கு நாங்க கொண்டு சேர்ப்போம் என்ற ஒரு நம்பிக்கையில தான் இந்த பதினோரு வருட காலங்களாகவும் நான் வந்து எழுதி கொண்டிருக்கிறேன். இப்ப சமீபமான காலங்கள்ல தான் இந்த புத்தகங்களாக கொண்டு வரணுங்கிற ஒரு ஆர்வம் ஒன்று பிறந்துச்சு. அது உண்மையிலே எப்படி சொல்லணும்னு சொன்னா, டைப் பண்ணி ஸ்கிரிப்டா வச்சிருக்கிறதுக்கும் அது புத்தகங்களாக எங்களோட கையில வந்து அது கிடைக்கப்பெறதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. அதே நேரம் எங்களுக்கான ஒரு அடையாளத்தை வந்து நாங்க இன்னொரு மக்களுக்கு, பொதுமக்களுக்கு, வாசகர்களுக்கு வந்து நாங்க வந்து வெளிப்படையாக புத்தகங்களூடாகத்தான் நாங்க கொண்டு போறோம். இந்த காலகட்டத்துல வந்து இலத்திரனியல் ஊடகங்களூடாக இல்லாட்டி வலைத்தளங்கள் அல்லது வெப்சைட்னு சொல்லுவாங்க, அந்த இதுகள் எல்லாம் வந்து நாங்க எழுத்துக்களை நாங்க மக்களுக்கு வெளியிட்டாலும் சில இடங்கள் எப்படின்னு சொன்னா இப்ப வாசிக்கிறதுல சிரமம், சில எல்லாரும் வந்து வாசிக்க மாட்டாங்க. ஆஹ் எங்களுக்கு கம்ப்யூட்டர் பாக்குறது இல்லாட்டி ஃபோன் பாக்குறது, ஃபோன்ல ரீட் பண்றது எல்லாம் கஷ்டம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா புத்தகம் வந்து புத்தகமாக கையால நாங்க தொட்டுணரக்கூடிய வகையில இருக்கிற நேரம் ஆஹ் நான் நிறைய பேர்கிட்ட கேட்டது என்னன்னு சொன்னா, புத்தகமாக இருந்தா இப்ப வாசிக்கலாம், ஆனா போன்ல வாசிக்கலான்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த நேரம் வந்து நான் போன்ல போட்டு கொண்டிருந்தது என்னுடைய கதைகள் இல்லை நாவல்கள் எல்லாமே தொடர் கதைகளாக நான் வாட்ஸ்அப் குழுங்கள்ல வந்து போட்டு கொண்டிருந்தது தான். என்னோட எப்படியாலும் அது வெளியே போய்த்திரணுங்கிறதுக்காக என்னுடைய பேர்ல வந்து நான் ஒரு குழுமத்தை ஆரம்பிச்சு நிறைய வாசகர்கள் இருந்தாங்க. இந்தியா, மலேசியா போன்ற நாடுகள்ல இருந்தெல்லாம் வாசகர்கள் இருந்தாங்க. அவங்க அவங்களும் எப்படின்னா ஊக்கப்படுத்துவாங்க, இதை நீங்க புத்தகமா வெளியிடலாமே அப்படின்னு சொல்லி ஊக்கப்படுத்தப்படுத்த எனக்கு வந்து நானும் இதை புத்தகங்களாக கொண்டு வரதான் ஒரு சிறந்த வழி என்று சொல்லி எனக்கு தோணுச்சு. ஆனா அந்த புத்தகங்களை எப்படி வெளியே கொண்டு வர, யாரை தொடர்பு கொள்ளணும், ஆஹ் யார் ச யார் மூலமா இந்த புத்தகங்களை புத்தகங்களாக ஆக்கலாம்ங்கிற விஷயம் எனக்கு உண்மையிலேயே தெரியாது. நான் வந்து சமூக வலைத்தளங்களை வந்து அந்த அளவு ஈடுபாடு கொண்டிருக்கல. ஆஹ் ஒரு பக்கம் படிப்புன்னு சொல்லி இன்னொரு பக்கம் வேலைன்னு சொல்லி கிடைக்கிற நேரத்துல ரைட் பண்ணி கொண்டு இருப்பேன். ஆனா இந்த விஷயங்களை வந்து இறங்கி வேலை செய்யணும்னு சொல்லி வந்து எனக்கு ஒரு நேரமும் கிடைக்கல.
ஆஹ் இப்ப நான் நேரத்தை நானாகவே ஏற்படுத்தி கொண்டேன். இதை நாங்க முடிச்சிடணும் என்ற விஷயத்தை வந்து ஏற்படுத்தி கொண்டேன். அந்த வகையில தான் என்னுடைய ஆஹ் முதலாவது புத்தகத்தை வந்து யூனிவர்சிட்டி நான் படிச்சு கொண்டிருந்த நேரம் ஒரு வாய்ப்பு வந்துச்சு. புத்தகங்கள் இருக்குதா, இப்படி வெளியிடறதுக்கான சந்தர்ப்பம் ஒன்று இருக்கின்ற நேரம் நான் அந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணி கொண்டேன். என்னுடைய முதலாவது கதை வந்து பிரபஞ்சத்தின் மெகி என்று சொல்லி வித்தியாசமான பேரா இருக்கும். என்னுடைய கதைகள் எல்லாமே வித்தியாசமான பேரா இருக்கும். நீங்க ரீட் பண்றதுக்கு உங்களுக்கு வித்தியாச ஒரு கேரக்டரை மையப்படுத்தியதாகத்தான் கூடுதலாக என்னுடைய கதைகள் வந்து இருக்கும். இப்ப தற்காலத்துல வந்து நாங்க பாக்குற நேரம் சமூகத்துல நடக்கிற அவலங்கள், சமூக பிரச்சனைகள், இதுகளைத்தான் இப்ப நாவலாகவும் சிறுகதைகளாகவும் வந்து எல்லாரும் எழுதுறாங்க. எல்லாரும் எழுதுறது நீங்க பார்த்தா நீங்க இப்படித்தான் எழுதுவாங்க. சமூக பிரச்சனைகள், சமூக அவலங்கள், பெண்களுக்கு நடக்கிற விஷயங்கள் அப்படித்தான் எழுதுவாங்க. ஆனா நான் என்னுடைய எழுத்துகள் வித்தியாசமா இருக்கணும்னு நினைச்சேன். என்னுடைய எழுத்துக்கள் எல்லாரையுமே சேரணும், எல்லாரும் அதை விரும்பி வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். அதனாலதான் விஞ்ஞான புனைக்கதைகள் சம்பந்தமாக தேடி அறிவு ஒன்று பெற்றுக்கொண்டேன். நிறைய விஞ்ஞான புனைக்கதைகளை வாசிச்சேன். சர் ஆத்தர் சிக்லாக் அவங்களுடைய புத்தகங்களை வாசிச்சேன். சில வெளிநாட்டு புத்தகங்கள், ரஷ்ய நாவல்கள், அதுகளெல்லாம் நான் வந்து தொடர்ந்து வாசிச்சேன். வாசிச்சதனூடாக ஆஹ் இப்படியான ஒரு பாணியில தான் இந்த கதைகள் எழுதுறாங்க அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன். அதுக்கு பிறகுதான் ஆஹ் என்னுடைய கதைகளை வந்து அவங்களோட மேற்கத்தைய பாணியிலேயே தமிழர்களுக்கு, தமிழ் பேசுற மக்களுக்கு அது விளங்குற மாதிரி, இப்போ ஒரு ஹாலிவுட் படத்தை நம்ம தமிழ்ல பாக்குறோம் தானே, அப்படி இருக்கும் என்னுடைய கதைகள். இப்ப புத்தகத்தை வாசிக்கிற சொல்லுவாங்க, இதை படமா எடுத்தா பெரிய ஹிட் ஆகும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த கதைகள் வந்து கற்பனையில வந்து மிச்சமாக இருக்கும் அந்த கதைகள். ஆஹ் அப்படித்தான் இந்த கதைகளை நான் எழுதியிருக்கிறேன்.
எல்லா எழுத்தாளர்களையும் தாண்டி நீங்க ஒரு வித்தியாசமாக வாசகர்கள் மத்தியில வந்து தென்படணும் அப்படின்றதுக்காக விஞ்ஞான புனை கதைகளை வந்து கையில் எடுத்து அது வாசகர்கள் மத்தியில ஒரு நல்ல ஒரு வரவேற்பையும் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது மிக்க சந்தோஷமா வந்து இருக்கு. இதுல நீங்க உங்களுடைய முதல் புத்தகம் பிரபஞ்சத்தின் மெகி அப்படின்ற ஒரு முதல் புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்கிறீங்க இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. என்ன நீங்க பல்கலைக்கழகத்துல வந்து படிக்கும்போது இந்த புத்தகம் வந்து வெளியீடு செய்யப்பட்டிருக்கிறது. பேரை பார்க்கும்போதே நீங்க சொன்ன மாதிரி தான் வித்தியாசமா இருக்கு. பிரபஞ்சத்தின் மெகி, பிரபஞ்சம் அப்படின்னு சொன்னாலே தெரியும் அது என்ன மெகி அப்படின்னு சொல்லி. அப்ப அவங்க கிட்டே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். இந்த புத்தகத்தை வந்து வெளியிடுறதுக்கு உங்களுக்கு யாரெல்லாம் வந்து ஒத்துழைப்பு தந்தாங்க? பல்கலைக்கழகத்துல வந்து வெளியிடுற டைமில் உங்களுக்கு இதுல இருந்த சவால்கள் என்ன? ஒரு புத்தகத்தினுடைய முதல் படைப்பை வந்து நாங்கள் வாசகர்கள் மத்தியில வந்து கொண்டு போய் சேர்க்கும்போது நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அது முதல் புத்தகம் அப்படின்னு சொல்லும்போது நிறைய தடைகளை தாண்டி பயணிக்க வேண்டியிருக்கும். ஸோ அது என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருந்தது? இந்த பெயரை பற்றி சொல்லுங்க, இது எதனால?
பிரபஞ்சத்தின் மெகி என்ற பேர்ல இருக்கிற மெகிங்கிறது என்னுடைய கதையில வர்ற மெயின் கேரக்டருடைய பேர். அந்த கேரக்டரையே நான் புத்தகத்துல தலைப்புக்கு கொண்டு வந்தேன். என்னன்னு சொன்னா பாக்குறவங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. உண்மையா சொல்லணும்னு சொன்னா இந்த புத்தகம் வந்து என்னுடைய ஒரு கனவு.
கனவுன்னு சொன்னா நான் உண்மையிலேயே கண்ட கனவு. அதை நான் வந்து என்னுடைய கற்பனை திறன்களையும் வச்சு ஸ்கிரிப்டா எழுதி ஆஹ் இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து நான் எழுதி ஆல்ரெடி வச்சிருந்தது. பல்கலைக்கழக காலத்துல வந்து இப்படியான ஒரு வாய்ப்பு கிடைச்ச நேரம் தமிழ் இசை வட்டம்ங்கிற ஒரு அமைப்பு இருந்துச்சு அந்த நேரம் பல்கலைக்கழகங்கள்ல. அவங்க ஒவ்வொரு வருஷமும் ஒரு ப்ரோக்ராம் நடத்துவாங்க, நூல் வெளியீடு இல்லாட்டி அப்படி இதாலும் ஒரு ப்ரோக்ராம் நடத்துவாங்க. அந்த நேரம் தான் இந்த சீனியர் ஒருவர் மூலமாக ஆஹ் இப்படி ஒரு புத்தகத்தை வெளியிடுவோம்னு சொல்லி முடிவெடுத்தேன். எனக்கு முதலாவது சவாலாக இருந்தது நிதி. அந்த நேரம் வந்து நான் படிச்சு கொண்டிருக்கிறேன், எனக்கு எந்த ஒரு ஏர்னிங்கும் இருக்கல. அப்ப நான் ஸ்பான்சர் தான் தேடணும், எப்படியும் புத்தகங்கள் வெளியிடுறதுக்கு யாரும் ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு சொல்லி. எனக்கு தேடுறதுக்குரிய வாய்ப்புகளும் அந்நேரம் இருக்கல. அந்த நேரம் என்னுடைய உறவினர் ஒருவங்க தான் அதுக்குரிய ஸ்பான்சர்ஷிப்பை பண்ணி நீங்க வந்து இதை செய்யுங்கன்னு சொல்லி அதுக்குரிய முழு ஹெல்ப்பையும் அவங்க பண்ணினாங்க. அந்த நேரம் இதுல ஒரு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது காப்பி நான் வந்து பிரிண்ட் எடுத்திருந்தேன். எல்லாமே சேலாகி முடிஞ்சுது. இன்னும் கொஞ்சம் ஒரு ஐம்பது அறுபது மட்டுக்கு இந்த மிச்சமா இருந்த நேரம் தேசிய நூலாக்கல் சபை இருக்கு தானே, அங்க வந்து இந்த புத்தகத்தை விண்ணப்பிச்சிருந்தேன். அவங்க வந்து பேலன்ஸ் இருந்த புத்தகங்கள் எல்லாம் வந்து அவங்க பெற்றுக்கொண்டாங்க. இதுதான் என்னுடைய முதலாவது பிரபஞ்சத்தின் மெகி அவருடைய வரலாறு.
முதல் புத்தகத்தினுடைய பிரசவம் அந்த டைமில் வெளியிட்டதுக்கு அப்புறமாக ஒரு எழுத்தாளனா நீங்கள் எவ்வளவு தூரம் வந்து பெருமைப்பட்டீங்க?
மிகவும் சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்க எழுதுறதுதான் எப்பயும், ஆனா அந்த ஸ்டேஜில் இப்படி எழுத்தாளர் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துற நேரம் உண்மையிலேயே இந்த எப்படி அந்த சந்தோஷத்தை எப்படி வார்த்தைகளால சொல்றதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு உண்மையிலேயே சந்தோஷமா இருந்தது. அந்த கனவும் அப்படித்தான் என்னுடையது. நான் ஒரு எழுத்தாளராக எல்லோர் மத்தியிலையும் நான் வந்து என்னுடைய எழுத்துகள் மூலமாக வந்து பிரசித்தம் அடையணும் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன். ஆஹ் அந்த என்ன பேசணும், என்னுடைய எழுத்துக்களை வந்து வித்தியாசமா பேசணும், எல்லோரையும் போல பேசக்கூடாது. சன்ஃபரான்னு சொன்னா அவங்க இப்படித்தான் எழுதுவாங்க, அவங்களோட எழுத்துக்கள் இப்படித்தான் இருக்கும்னு சொல்லி அவங்க வித்தியாசமா பேசணும்னு எதிர்பார்த்தேன். அதே போலதான் உண்மையா இப்ப நடந்து கொண்டிருக்குது.
இப்போ இந்த எழுத்துத்துறையில கிட்டத்தட்ட பதினோரு வருஷங்களுக்கு மேலாக வந்து பயணிக்கிற நேரத்தில் எழுத்தாளர்கள் அப்படின்னு சொன்னாலே ஒரு என்ன சொல்லுவோம், ஒரு வேறுபாடு வந்து காணப்படும். ஆண் பெண் அப்படின்ற ஒரு வேறுபாடு இருக்கு. எனக்கு தெரிந்து ஒரு பெண் எழுத்தாளராக வந்து இவ்வளவு தூரம் வந்து பயணிக்கிறது அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது ஒரு கடினமான சூழ்நிலைகளை வந்து கடந்து வர வேண்டிய தேவையும் ஒரு கடப்பாடும் வந்து இருக்கு. ஒரு பெண் எழுத்தாளராக ஆண் எழுத்தாளர்களோடு ஒப்பிடும்போது உங்களுக்குள்ள இருக்கிற வித்தியாசம் என்ன, அல்லது உங்களுக்குள்ள இருக்கிற சவால் என்ன, இந்த சமூகம் வந்து அதை எப்படி கையாளும் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு ரொம்ப நாளாக வந்து இருக்கு. எழுத்தாளர்கள் அப்படின்னு சொன்னா எல்லாரையும் வந்து ஒரே மாதிரி பார்க்குற விஷயம் வந்து இருக்கா, அல்லது ஆண் பெண் அப்படின்ற ஒரு என்ன சொல்லுவோம் ஒரு வித்தியாசப்படுத்தல் வந்து எழுத்தாளர்களுக்குள்ளே இருக்கு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எனக்குள்ளே இருக்கு. அதை நான் உங்க மூலமா வந்து தெரிஞ்சு கொள்ள ஆசைப்படுறேன்.
உண்மையா சொல்லணும்னு சொன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எழுத்தாளர்கள் எல்லாருமே சமம்தான். ஆணோ பெண்ணோ அவங்க எழுத்தாளர் தான், அவங்களோட அடையாளம் வந்து அவங்க எழுத்தாளர். ஆனா வெளியில வர்றது என்னவோ கூடுதலாக ஆண் எழுத்தாளர்களுடைய படைப்புகள் தானே. என்னன்னு சொன்னா அவங்களுக்கு கண்டெக்ட் உண்மையா கூடு.
பெண்கள் வந்து எனி டைம் வெளியிறங்கி தேடி அப்படி எடுக்கிறது இல்லை, அவங்க எழுதிப்பட்டு அப்படியே சும்மா இருந்துருவாங்க. ஆனா ஆண் எழுத்தாளர்கள் அப்படி இல்லை, அவங்க வெளியிறங்குவாங்க, போடு போ தேடுவாங்க, அவங்களுடைய தொடர்புகள் வந்து கூட, அதனால அவங்களோட ஈஸியா வந்து மக்கள்கிட்ட வந்து சேர்ந்துடுது. ஆனா பெண் எழுத்தாளர்கள் நான் பொறுத்த வரைக்கும் பார்த்த வரைக்கும் அந்த சமூக வலைத்தளங்கள்ல அப்படித்தான் கூடுதலாக வந்து அவங்க எழுதி கொண்டிருக்கிறாங்க. புத்தகங்களாக வெளியிடுறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் குறைவாகத்தான் இருக்குது. நான் இந்த புத்தகத்தை வெளியிட்ட நேரம் எங்களோட புத்தக உரையில வந்து ஆசி உரையில வந்து சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னா, பெண் எழுத்தாளருக்குரிய இடைவெளியை நான் குறைச்சு கொண்டு வரணும்னு சொல்லி சொன்னாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து விஞ்ஞான புனைக்கதைகள் வந்து பெரும்பாலும் யாருமே எழுதுறதில்லை. அது கூடுதலாக வந்து ஆண் எழுத்தாளர்கள் தான் எழுதுவாங்க. அதுக்கு நிறைய வாசிப்பு இருக்கணும் உண்மையா சொல்லணும்னு சொன்னா. என்னன்னு சொன்னா இந்த பிரபஞ்சத்தை பத்தின ஒரு விவரம் அதுல இருக்கும். சாதாரணமா கற்பனையோட இருக்கிற இந்த கதை வந்து இந்த கதையில வந்து பிரபஞ்சம் பற்றிய உண்மையான தரவுகள், இந்த பெருவெடிப்பு கொள்கை, அப்படியான அந்த விஞ்ஞானத்தோட சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து இணைச்சுதான் இந்த கதையை நான் எழுதியிருக்கிறேன். அப்படித்தான் என்னுடைய எல்லா கதையுமே நான் எழுதியிருக்கிறேன்.
ஆக ஒரு எழுத்தாளனா வந்து உங்களுடைய படைப்புகளை வந்து வெளியில வந்து கொண்டு போகின்ற அந்த நேரத்துல ஒரு ஆண் எழுத்தாளரை தாண்டி ஒரு பெண் எழுத்தாளராக இருக்கின்ற நேரத்துல அதுல ஒரு நிறைய சவால் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க அந்த விஷயத்தை வந்து வெளிப்படையாக சொன்னது சந்தோஷமா இருக்கு. இதுல இன்னொரு விஷயம், ஆயிரம் புத்தகங்களை வந்து வெளியீடு செய்கின்ற உலக சாதனை அந்த ஒரு நிகழ்வில உங்களுடைய புத்தகம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு உங்களுடைய லைஃப்ல ஒரு மிகப்பெரிய சாதனை அது. அந்த புத்தகம் தான் இது, கில்கமேஷின் புது யுகம் அப்படின்ற ஒரு புத்தகம். ஆயிரம் புத்தகங்களை வந்து வெளியீடு செய்கின்ற உலக சாதனை பட்டியலில் உங்களுடைய புத்தகம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. இந்த புத்தகத்தை பற்றி சொல்லுங்க.
கில்கமேஷை பத்தி சொல்லணும்னு சொன்னா நீங்க கில்கமேஷ் பிறந்த காலகட்டத்துக்கு போகணும். உண்மையிலேயே இப்படி ஒரு அரசர் இருந்தாரா இல்லையாங்கிறத பத்தி நிறைய சர்ச்சைகள் இருக்குது. ஆனா இந்த உலகத்துல முதன் முதலா எழுதப்பட்ட ஒரு காவியம்னு சொல்லி வேண்டியிருக்கு தானே. இப்ப நாங்க என்ன புத்தகங்கள் எழுதுறோம், இந்த உலகத்திலேயே முதன் முதலாக எழுதப்பட்ட ஒரு காவியம் தான் கில்கமேஷ் காவியம். அது வந்து களிமண் தட்டுல தான் எழுதினாங்க. களிமண் தட்டுகள்ல இருந்து அதை அகழ்வாராய்ச்சிகள்ல இருந்து எடுத்து சேர்த்து அதை தமிழ்ல வந்து தியாகராஜனுங்கிற எழுத்தாளர் வந்து மொழிபெயர்த்து எழுதியிருந்தார். இந்த களிமண் தட்டுகள்ல இருந்த சம்பவங்களை வச்சு கில்கமேஷ் காவியம்னு சொல்லி உலகின் முதலாவது காப்பியத்தை வந்து எழுதியிருந்தார். நான் அந்த புத்தகத்தை வாசித்திருந்தேன். அதுக்கு பிறகு எனக்கு சமீப காலமா சமீப காலம்னா இந்த புத்தகம் எழுதுறதுக்கு முற்பட்ட காலம் ஒரு புதிய யோசனை. கில்கமேஷ் இந்த புதிய யுகத்துல வந்தாருன்னா எப்படி இருக்கும்? கில்கமேஷ் வந்து உண்மையிலேயே பாதி கடவுள் பாதி மனிதனுங்கிற அளவுக்கு ஒரு பலம் வாய்ந்த அரசராகத்தான் அதுல வந்து சித்தரிக்கப்படுறார். அத்தோட அவர் நண்பர் என்கிடுங்கிற சொல்றவரோட அவர் நட்பும் வந்து அவங்களோட பேசப்படுது. அதே நேரம் ஆஹ் ஊழி பெருவெள்ளம் பத்தியும் பேசப்படுது. இந்த ஊழி பெருவெள்ளம் பத்தி கேள்விப்பட்டிருப்போம். ஒரு பெரிய வெள்ளம் வந்து உலகத்தை அழிச்சதாகவும், அங்கு அதிலிருந்து சிலர் வந்து தப்பி பிழைச்சதாகவும், அதுல இருந்து அடுத்த சந்ததிகள் உருவாகியதாகவும் ஆஹ் எங்களோட புராண கதைகள் எல்லாம் இருக்குது. அப்படியான விஷயங்கள் எல்லாம் இந்த கில்கமேஷ் காவியத்துல இருக்குது. இப்ப அந்த காலகட்டத்துல வாழ்ந்த கில்கமேஷ் புதிய யுகத்துல வந்தா எப்படி இருக்கும், இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல வந்தா எப்படி இருக்கும் ரெண்டு ஒரு கற்பனையில அதை எழுதினதுதான் கில்கமேஷ் ரிட்டர்ன், கில்கமேஷின் புதிய யுகம்னு சொல்றது.
இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல
ஆஹ் இந்த கதையை உண்மையா செல்லணும்னு சொன்னா நூறு எபிசோட்டா நூறு நாள் வந்து வாட்ஸ்அப்ல போட்டதுதான் இந்த கதை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எபிசோடா டைப் பண்ணி வாசகர்களுக்கு போட்டுடுவேன். வாசகரெல்லாம் கடும் ஆர்வத்தோட அடுத்து கில்கமேஷ் என்ன செய்ய போறார், என்ன அவருடைய அடுத்த பயணம் எங்க இருக்க போகுது, புதிய ஃப்ரெண்ட்ஸோட அவர் எந்த அளவுக்கு நடந்து கொள்றாருங்கிற விஷயங்களை வந்து அதுல வந்து நான் இன்க்ளூட் பண்ணி இருக்கிறேன். கவிமலர் பைந்தமிழ் சங்கம் ஆயிரம் புத்தகங்கள் சாதனையை வந்து ஆகஸ்ட்ல வந்து இந்தியாவில வந்து செய்யறதுக்கு இருக்கிறாங்க. இந்த தகவலை வந்து நான் ஒரு சகோதரியோட வந்து அறிஞ்சு கொண்டேன். அதுக்கு பிறகு அவனை கண்டக்ட் எல்லாம் எடுத்து ரித்து சூர்யா மேடம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க வந்து என்னோட கண்டக்ட் பண்ணி பேசினாங்க. உண்மையான விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப நாங்க பயந்து கொண்டிருந்த விஷயம், நாங்க புத்தகங்கள் எல்லாம் எப்படி வெளியே கொண்டு வர போறோம்னு யோசிச்சு கொண்டிருந்த விஷயத்த வந்து அவங்க சிம்பிள் ஆக்கிட்டாங்க. உண்மையா ஆஹ் உண்மையா நான் சொல்லி இந்த மாதிரி நிதிதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. அவங்க சொன்னாங்க, ஆஹ் எழுத்தாளர்களை அடையாளப்படுத்துறது தான் என்னுடைய நோக்கம். உண்மையிலேயே பணம் இல்லை, எழுத்தாளர்களை அடையாளப்படுத்தி ஒரு உலக சாதனையை நாங்க நிகழ்த்தணும் என்று சொல்லி ஆஹ் ஒரு ஊக்கப்படுத்தி இந்த புத்தகத்தை வந்து என் கையில எனக்கு கிடைக்கிற மாதிரி செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் நான் எழுதியிருக்கிற என்னுடைய நாவல்களை எல்லாம் அவங்க தோண்டி வெளியில எடுத்து ஒவ்வொன்றாக ஸ்கிரிப்ட் எல்லாம் சரியா செஞ்சு செவ்வை பார்த்து அட்டை படத்துக்கெல்லாம் இப்போ கொடுத்திருக்கிறோம். ஆஹ் வர்ற ஆகஸ்ட்ல வந்து இந்தியாவில் வந்து எல்லா புத்தகங்களும் நான் பப்ளிஷ் பண்றதுக்கு இருக்கிறேன். அந்த விஷயத்தை நினைக்கிற நேரமே எனக்கு உண்மையா பெருமையா இருக்கு. ஒரு புத்தகத்தை வெளியிடுவேனாண்டி யோசிச்சு கொண்டிருந்தேன் எனக்கு என்னுடைய பதினாலு பதினைஞ்சு புத்தகங்களையும் வெளியிடுறதுக்கு ஒரு சான்ஸை இந்த கவிமலர் பைந்தமிழ் சங்கம் எனக்கு தந்திருக்குது. ஆஹ் உண்மையா அவங்களுக்கு உண்மையா நன்றி சொல்லணும். நாம எழுதினாலும் புத்தகங்களுக்குரிய அந்த அட்டை படம், அந்த லே அவுட்ஸை வந்து செய்யறதால தான் உண்மையிலேயே புத்தகங்கள் ஒரு ஒரு பொலிவு ஒன்று பெறுதுன்னு சொல்லணும். அந்த வகையில இந்த புத்தகங்களுக்கு அட்டை படத்துக்கும் லே அவுட்ஸும் செஞ்சு தர்றதுக்கும் மிகுந்த பிரயத்தனம் மட்டும் இதெல்லாம் செய்யறாங்க. அதனால எனக்கு உண்மையா என்ன சொல்லணும்னா, எழுத்தாளர்கள் இலைமறை காயா இருக்கிறவங்க அவங்கள கண்டக்ட் பண்ணி இன்னும் இந்த நாள் இருக்குது உண்மையாக ஆகஸ்ட்ல தான் இது வெளியிடுறாங்க. உங்களோட புத்தகங்களை வந்து நீங்க உண்மையாகவே இந்த கவிமலர் பைந்தமிழ் சங்கத்தினூடாக வந்து நீங்க வெளியிட்டு கொள்ளலாம். இந்தியாவில தான் வெளியிடுவாங்க. எங்களோட புத்தகங்களை வந்து எங்களுக்கு அவங்க கொண்டு சென்று கொண்டு வந்து சேர்த்துடுவாங்க. எப்படி ஒரு உலக அளவில் ஒரு நாங்க எங்களோட புத்தகங்கள் பேசப்படுறது எங்களுக்கு எப்பயுமே பெருமை தானே. அதுலயும் இலங்கையில் இருந்து கொண்டோ ஆஹ் வெளி உலகத்துல இருக்கிற, இந்தியாவில் இருக்கிற, நீ மலேசியா போன்ற நாடுகள்ல இருக்கிற எல்லா கவிமலர் பைந்தமிழ் சங்கத்துடைய அதிதிகள் எல்லாருமே வந்து அதுல கலந்து கொள்ளுவாங்க.
ஆஹ் நானும் வந்து துபாய் போறதுக்கு இருக்கிறேன் வேலை விஷயமாக. நானும் வந்து ஆகஸ்ட்ல என்னுடைய குடும்பத்தோட இந்த சாதனை விழாவில் வந்து பங்கேற்கிறதுக்கு இருக்கிறேன்.
நிச்சயமாக இது நீங்க சொல்லும் போதே ரொம்ப பெருமையா வந்திருக்கு. இலங்கை தாண்டி இந்தியாவில் உங்களுடைய படைப்புகள் வந்து இன்னும் நிறைய வாசகர்கள் மத்தியில வந்து போய் சேரப்போகுது, இன்னும் பேசப்பட போகுது. குறிப்பாக என்னை பொறுத்தவரைக்கும் நான் யோசிக்கிற விஷயம், உங்களுடைய கற்பனைகளுடைய திறன் வந்து இன்னும் அதிகமாக மற்றவர்களிடம் வந்து கொண்டு போய் சேர்க்க போறீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்தியா மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு நாட்டுல அங்க வாசகர்கள்ன்றது வந்து அதிகமாக வந்து இருப்பா இருப்பாங்க, எழுத்தாளர்கள் வந்து அதிகமாக இருப்பாங்க. எனவே அவங்க எல்லாருமே வந்து என்ன சொல்றது, உங்களுடைய ஒரு போட்டியாளர்களாக வந்து அங்கே இருப்பாங்க. எனவே அதை தாண்டி உங்களுடைய படைப்புகள் அங்கே பேசப்படுது, அது ஒரு உலக சாதனை ஆஹ் விஷயத்துல வந்து இணைக்கப்பட போகிறது அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் பொதுவாக உங்களுடைய எழுத்துக்கள், உங்களுடைய புனைகதைகள், நாவல்கள் எல்லாமே வந்து விஞ்ஞான ரீதியாக வந்து நீங்க எழுதுற நீங்க அப்படின்னு சொல்லி, கற்பனை ரீதியாக வந்து எழுதுற நீங்க அப்படின்னு சொல்லி சொ ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கிறீங்க. நான் கேட்குற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ சிறுகதைகள் வந்து எழுதும் போது கூட அல்லது சமூகம் சார்ந்ததோ அல்லது நம்மளுடைய நாட்டில் வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள், எங்களுடைய குடும்பங்கள் சார்ந்த விஷயங்கள் எழுதும்போது அங்கே வந்து எங்களுடைய கற்பனைகள் கொஞ்சம் சுருக்கப்படும். ஏன்னா நாங்கள் பார்க்குற நிகழ்வுகள், நாங்கள் அனுபவித்த சம்பவங்கள், நாங்கள் கடந்து போன விஷயங்கள் எல்லாவற்றையும் வந்து ஒரு சம்பவத்தை வந்து அந்த கற்பனையை நாங்கள் சுருக்கி கொள்ளலாம். ஆனால் விஞ்ஞான ரீதியாக வந்து ஒரு புனைகதைகளை வந்து எழுதும் போது எங்களுடைய கற்பனைகள் இன்னும் அகல பறக்க வேண்டிய ஒரு தேவை வந்து இருக்கு. எனவே உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கற்பனை சக்தி எப்படி இருக்கு? எனக்கு அது கொஞ்சம் ஆர்வமா இருக்கு அதை கேட்டு தெரிஞ்சு கொள்ளும் போது. ஏன்னா ஒரு மனிதனுக்குள்ள இந்த மாதிரியான ஒரு கற்பனை சக்தி எப்படி இருக்கு, எந்நேரமும் வந்து ஒரு கற்பனை உலகத்துல நீங்க இருப்பீங்களா அப்படின்ற ஒரு ஒரு யோசனை எனக்குள்ள வந்திருக்கு. அது எப்படி?
எந்த நேரமும் கற்பனை உலகத்துல இருக்கிறது உண்மையா சாத்தியம் இல்லை. எழுதுற நேரம் அது தானாகவே கற்பனை உலகத்துக்குள்ள என்ன கொண்டு போய்த்திரும். எழுதுற நேரம் ஆஹ் நாங்க இந்த உலகத்துல இருக்க மாட்டோம், அந்த உலகத்துல தான் இருப்போம். அதை அப்படியே எழுதுவோம். அதுதான் உண்மையா நடக்குது. சிறுகதைகள் என்று பார்க்குற நேரம் கூடுதலாக வந்து இப்ப வந்து உலக நடப்புகள், நீங்க சொன்ன மாதிரி சமூக அவலங்கள், இப்படித்தான் சிறுகதைகளாக எழுதப்படுது. நான் உங்கள்கிட்ட முன்னரே சொன்னது போல என்னுடைய கதைகள் வித்தியாசமா இருக்கணும் என்கிறதுக்காக நான் வந்து சிறுகதைகளையும் விஞ்ஞான புனைக்கதை சம்பந்தமா தான் எழுதுவேன். அதுல வந்து நீர்மை டாட் காம்னு சொல்லி, இல்லாட்டி பிரதிலிபின்னு சொல்லி இந்த வெப்சைட்ல எல்லாம் வந்து என்னுடைய சிறுகதைகளை வந்து பதிவிட்டிருக்கிறேன். அதே நேரம் லண்டன்ல இருந்து ஒரு சிறுகதை மஞ்சரி என்று சொல்லி நம்முடைய இலங்கைக்கு வருது. ஆஹ் மூ மூணா த நட்குல தயாளன் தான் அதை செய்யறாரு. எல்லாருடைய சிறுகதைகளையும் தொகுத்து ஒரு மஞ்சரி ஆக்கி வந்து பப்ளிஷ் பண்றாங்க. அது வந்து மாதா மாதம் அல்லது காலாண்டாக அது வந்து வெளியிட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த சிறுகதைகளுக்கும் வந்து நான் வந்து என்னுடைய கதைகளை அனுப்பி வச்சிருக்கிறேன். இதுல வந்து குறிப்பாக நான் சொல்ல வேண்டிய கதைகள் வந்து கனவில் வந்த காரிகை அப்படின்னு சொல்லி ஒரு சிறுகதை, அதான் நான் முதன் முதல் வந்து எழுதினதும் அனுப்பினதும். அதே போல கிரிம்சன் கூப்பரின் மாய கண்ணாடி என்று சொல்லி ஒரு டைம் டிராவல் சிறுகதை.
இப்போ எங்களுக்கு டைம் ட்ராவல் பற்றி தெரியும் தானே, நாங்கள் எவ்வளோ மூவிஸில் பார்த்துருப்போம். இந்த இறந்த காலத்துல இருந்து நிகழ்காலத்துக்கு போகிறது, நிகழ்காலத்துலேருந்து இறந்த காலத்துக்கு வாரது, அப்படியான ஒரு விஷயத்தை மையப்படுத்தி ஒரு கதை எழுதியிருந்தேன். அதுதான் கிரிம்சன் கூப்பரின் மாய கண்ணாடி. அப்படி எனது சிறுகதைகளின் ஊடாகவும் வந்து நான் கொண்டு செல்ல நினைக்கிற விஷயம் வந்து ஒரு வித்தியாசமான உலகம் ஆஹ் அப்படியும் இருக்கி, அதை நாங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளணும் என்று சொல்லி வந்து சிறுகதை ஊடாகவும் வந்து என்னுடைய விஞ்ஞான புனைக்கதைகளை தான் நான் வந்து ஆஹ் மேலோட்டமாக கொண்டு போறேன். நான்
மேலும் இப்போ இருக்கிற திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் வந்து நாங்கள் பார்க்குற திரைப்படங்கள் என்றதையும் தாண்டி ஆங்கில திரைப்படங்கள் எதை மையமாக வச்சு இப்போ எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கற்பனைகள். இந்த உலகம் வந்து எப்படி இருந்தால் நல்லா இருக்கும், ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி திரைப்படங்கள்லேயே நிறைய புனைவுகள் வந்திருக்கு. ஆனால் அதைத்தான் மக்கள் ரசிக்கிறாங்க, சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை. அது ஒரு என்டர்டைன்மெண்ட் அவங்களுக்கு. ஒரு ரெண்டரை மணி நேரம் ஒரு படத்தை வந்து எந்த விதமான டிஸ்டர்ப் இல்லாமல் ஒரு திரைப்படத்தை வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு மன திருப்தியை வந்து கொடுக்கறது. அதே மாதிரி தான் உங்களுடைய எழுத்துக்களும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சிறுகதைகள், அதை விட நாவல்கள் என்றதையும் தாண்டி கவிதைகள் மேலே உங்களுக்கு வந்து ஆர்வம் இருக்குது. நீங்கள் எழுதின கவிதைகள், அந்த கவிதைகள் எப்படிப்பட்ட கவிதைகள், அதுக்குரிய வரவேற்புகள் எப்படியெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதை பற்றி சொல்லுங்க.
உண்மையை சொல்லணும்னா இந்த சிறுகதை நாவல்ல கொண்டு போற விஞ்ஞான புனைக்கதை வந்து கவிதைகள்ல வந்து கொண்டு வர இயலாது. கவிதைகள் வந்து உண்மையா சொல்லணும்னா கண்ணுக்கு மை அழகு, கவிதைக்கு பொய் அழகுன்னு தான் சொல்லுவாங்க. அதனால ஆஹ் சில சில பொய்யான விஷயங்களையும் உண்மையான விஷயங்களையும் கலந்துதான் கவிதைகளை வந்து நாங்க கொண்டு வர வேண்டி இருக்குது. சில எழுத்தாளர் இருக்கிறாங்க உண்மையாக நடந்த சம்பவங்களை அப்படியே கவிதையாக வடிப்பாங்க. சிலர் வந்து முழுக்க முழுக்க ஒரு பொய்யான விஷயத்த ஒரு அழகு மெருகூட்டி வந்து கவிதையா வடிப்பாங்க. என்னுடைய கவிதைகள் வந்து பொதுவானவை. அது நான் கவிதைகள் வந்து எழுதுற விதம் உண்மையாக குறைவு. கவிதைகள் என்று நான் எழுதினது வந்து நிசப்த கானங்கள்னு சொல்லி என்னுடைய புத்தகத்தை, அது ஒரு தொகுப்பு புத்தகம். பல்கலைக்கழகத்துல வந்து என்னுடைய சீனியர் அவர் தான் அந்த புத்தகத்தை தொகுத்திருந்தார். ஒரு பத்து பேருடைய பத்து கவிதைகளை வந்து அவர் தொகுத்திருந்தார். ஆஹ் அது ஒரு உண்மையை கவிதைக்கு கிடைச்ச ஒரு அடையாளம்னு சொல்லி சொல்லலாம். அதே நேரம் இப்ப ரீசன்ட்லி வந்து வனம் என்று சொல்லி ஒரு தொகுப்பு, அதுல வந்து நூறு பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு நூறு புகைப்படங்களை வழங்கி அந்த புகைப்படங்களுக்கு நீங்க கவிதை எழுதணும் அப்படின்னு சொல்லி அதுல வந்து நான் கலந்து கொண்டிருந்தேன். அதுதான் இந்த நூறு கவிஞர்களும் கவிதை தொகுதி இந்த புத்தகம்.
இந்த புத்தகம். ஓகே.
இது வந்து நாலாவது தொகுப்பு. இதை போல இதுக்கு முதல் மூன்று தொகுப்புகள், இதே போல முந்நூறு கவிதைகள் வந்து அதுல இடம் பெற்றிருக்கு. இது வந்து யாரு செய்யறாங்கன்னு சொன்னா மூதூர் வாசிக சாலை அவங்க வந்து இதை செய்யறாங்க. அடுத்த பதிப்பும் வெளியிடுறதுக்கு தயாரா இருக்கிறாங்க.
புனைகதைகள், நாவல்கள், கவிதைகள் அப்படின்னு சொல்லி பல பரிணாமங்களில் நீங்கள் பயணித்து கொண்டிருக்கிறீங்க. உலக சாதனை அப்படி என்கின்ற விஷயத்துல கூட உங்களுடைய நாவல்கள் வந்து இடம்பெற ஆரம்பித்திருக்கிறது. ஆகஸ்ட் மாதம் அது ரிலீஸுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்தியாவில் அது வந்து நடக்க போகிறது. எனவே எழுத்துத்துறையில அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் பயணிச்சு கொண்டிருக்கிறீங்க. அதை உங்களுடைய அனுபவங்கள் மூலமாக சொல்லும்போது, அதை கேட்கும்போது எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் நீண்ட தூரம் வந்து பயணிக்க வேணும். உங்களுடைய கற்பனைகள் இன்னும் நீண்ட தூரம் வந்து சிறகு விரித்து பறக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வாழ்த்துக்களை வந்து பகிர்ந்து கொள்கின்றோம். பதினோரு வருட காலங்களுக்கு மேலாக ஒரு எழுத்தாளனாக நீங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறீங்க. அதில் நிறைய சவால்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்குள்ள வந்திருக்கு. அதிலே பெண் எழுத்தாளர்கள் அப்படின்னு சொன்னாலே தங்களுடைய படைப்புகளை வந்து வெளியீடு செய்கிறதுல நிறைய நிதி ரீதியிலான நிறைய பிரச்சனைகள். ஏன் அப்படின்னு சொன்னால் ஆரம்பத்தில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஆண் எழுத்தாளர்களுக்கு கிடைக்கின்ற தொடர்புகள், கண்டெக்ஸ், அதை வச்சுக்கொண்டு அவங்க தங்களுடைய படைப்புகளை அதிகமாக மற்றவர்களிடம் வந்து கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஆனால் பெண் எழுத்தாளர்களுக்கு அப்படி இல்லை என்ற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் பதிவு செய்திருக்கிறீங்க. எனவே இதையும் தாண்டி இன்னும் நீண்ட தூரம் உங்களுடைய எழுத்துக்கள் ஆஹ் மற்றவர்களிடம் சென்றடையணும். நிறைய வாசகர்கள் இலங்கை தாண்டி இந்தியா, மலேசியா போன்ற நாடுகளில் உங்களுக்கு வந்து கிடைக்கணும். அதையும் விட ஆஹ் உலக நாடுகளில் இருக்கிற தமிழர்கள் மத்தியில் உங்களுடைய எழுத்துக்கள் போய் சேரணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய தொலைக்காட்சியின் சார்பாக உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் அன்பையும் பரிமாறிக்கொள்கின்றோம். இந்த நேரத்தில் வந்து எங்களோட இணைந்து உங்களுடைய அனுபவங்களை வந்து பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி.
உண்மையா சொல்லணும்னு சொன்னா இது என்னுடைய முதலாவது நேர்காணல். ஆஹ் எனக்கு உண்மையே சந்தோஷமா இருக்குது. ஒரு எழுத்தாளர் என்று சொல்லி அறிமுகமாகி ஒரு நேர்காணல்ல கலந்து கொள்றது இதுதான் உண்மையிலேயே முதல் தடவை. இதெல்லாம் உண்மையிலேயே இந்த கனவாக இருந்த விஷயங்கள் இப்ப நிஜத்துல நடக்குதுங்கிற நேரம் உண்மையிலேயே மனமகிழ்ச்சியாக இருக்குது. இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த ராஜா சார் அவங்களுக்கும், Athavan TV நேர்காணல் நடத்துகிற உங்களுக்கும், ரித்து சூர்யா மேம் அவங்களுக்கும், என்னுடைய வாசகர்களுக்கும் நான் இந்த இடத்துல வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி.